Pollination and cross pollination. இதை தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் மகரந்தச் சேர்க்கை. தன் மகரந்தச் சேர்க்கை என்பது ஒரு பாலுக்குள்ளே, ஒரு பூவுக்குள்ளே நடப்பது. அயல் மகரந்தச் சேர்க்கை என்பது ஒரு பூவிலிருந்து மற்றொரு பூவிற்கு வண்டுகள் போன்ற சிறிய சிறியவை செய்யக்கூடியதுதான். இது எதற்கு என்றால், அப்படி ஒரு மகரந்தச் சேர்க்கை நடந்தால்தான் அங்கே ஒரு பூ உருவாகும். அந்த இரண்டு மகரந்த சேர்க்கை செய்வதால் தான் அங்கே ஒரு காயும் கனியும் உருவாகும். இது தாவரவியலில் வரக்கூடியது தான். இது சிறு வயதிலேயே படித்தது. இதை ஏன் இப்பொழுது பேச வேண்டும் என்றால், இந்த பொருத்தம் அயல் மகரந்தச் சேர்க்கை என்பது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தும். அந்த முதல் உயிர் செல் என்று சொல்கிறோமே, சிங்கிள் செல், முதல் உயிரணுக்கள், அந்த அமீபா போன்றவை தன்னை வெட்டி கொண்டு அதை பெருக்கும், இனப்பெருக்கம் செய்யும். அடுத்த நிலைக்கு போகும் பொழுது அது முற்றிலுமாக மாறிவிடுகிறது. ஒரு ஆண் பெண் இரண்டும் சேரும் பொழுதுதான் அதனுடைய உற்பத்தியே தொடங்குகிறது, இனவிருத்தியே நடக்கிறது. இது எல்லா உயிரினங்களுக்குமே பொருந்தும். மனிதர்களுக்கும் பொருந்தும், விலங்குகளுக்கும் பொருந்தும், பறவைகளுக்கும் பொருந்தும். எனவே இந்த பூவிலிருந்து தான் இதை நான் விளக்குகிறேன். ஒருவர் ஒரு விவாதத்தின் பொழுது சொன்னார், இது போல ஒரு ஆண் உற்பத்தி செய்ய முடியும் என்று, குழந்தையை உற்பத்தி செய்ய முடியும் என்று. உண்மைதான். ஒரு குழந்தையை உற்பத்தி செய்வதற்கான அடிப்படை அந்த உயிரணுக்கள் அவரிடம் இருந்தது. ஆனால் குழந்தை பிறக்காது. அதுபோல ஒரு பெண்ணுக்கும் கருமுட்டை இருக்கும். அது இருந்தாலும் குழந்தை பிறக்காது. அந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய இரண்டும் இணையும் பொழுது, சேரும் பொழுதுதான் ஒரு குழந்தையே உருவாகும். இந்த தத்துவத்தை யாராலும் மாற்ற முடியாது. அது வேண்டுமானால் அந்த முதல் முதலில் உருவான சிங்கிள் செல் ஆர்கனிசம், ஒரு அணுக்கள் இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் போன்ற வைரஸ் போன்றதுக்கு தான் பொருந்தும். மற்றவைகளுக்கு அது பொருந்தவே பொருந்தாது. ஏனென்றால் இப்படித்தான் இயற்கையிலேயே நடக்கிறது. அவர் சொன்னதால் அது சரியாகிவிடுமா என்பதால் அது அல்ல. ஒரு தனி மனிதனால் குழந்தையை உருவாக்க முடியாது. ஒரு தனி பெண்ணாலும் குழந்தையை உருவாக்க முடியாது. அந்த இரண்டும் சேரும் பொழுதுதான் ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். அங்கேதான் உருவாக்குவதற்கான சாத்தியம் இருக்கிறது. இல்லை என்றால் இல்லை. எப்பொழுது ஒரு மின்சாரம் போகிறது என்றால் அங்கே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இருக்கும். அது இருந்தால்தான் அங்கே மின்சாரமே ஓடும், இல்லை என்றால் ஓடாது. அதுபோல இந்த காப்பர் ஒயர் கம்பி இருந்தாலும் அங்கே மேக்னெட் இல்லாமல் மின்சாரமே உற்பத்தியாகாது. இதெல்லாம் நம் அன்றாடம் வாழ்க்கையில் பார்க்கக்கூடியது தான். அதை புரிந்து கொண்டால் இந்த தத்துவம் நன்றாக விளங்கும் என்பதே எனது கருத்து.